ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 53வது பாடல் பார்க்க போறோம். ஓடின அரக்கரை உருமின் வெங்கனை கூடின குரைத்தலை மிரைத்து கூத்து நின்று ஆடின அலகையும் ஐயன் கீர்த்தியை பாடின பரந்தன பறவை பந்தரே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஓடின அரக்கரை, அவ்வாறு பயந்து ஓடிய அரக்கர்களை, உருமின் வெங்கனை அவர்களை கொல்லுமாறு ராமபிரானால் ஏவப்பட்ட கொடிய அம்புகள் கூடின, உரிய இலக்கை போய் சேர்ந்தன. குரைத்தலை, அதனால் அரக்கர்கள் கொல்லப்பட அவர்களது குறையுடல்களான கவந்தங்கள் மிரைத்து நின்று ஆடின, விரைத்து நின்று இரத்த வெள்ளத்தில் ஆடலாயின. அலகையும் பிணங்களை வாரி தின்ன வந்த பேய்களும் ஐயன் கீர்த்தியை பாடின. ராமபிரானது வெற்றி புகழை பாடலாயின. பறவை பந்தர் பறந்தன, பந்தல் போல பறவை கூட்டம் வானத்தில் விரிந்தன. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல ஓடின, கூடின, ஆடின, பாடின, பறந்தன, இது எல்லாமே பன்மை வினைமுற்று விகுதி. அதனால பல கணை கூடின, வெங்கனை கூடின அப்படின்னா பல கணைகள் இலக்கை சென்றடைந்தது அப்படின்னு பன்மையில புரிஞ்சுக்கணும், பொருள் கொள்ளணும். ஓடின அரக்கர் அப்படின்னா எப்படி ஓடிய அரக்கர், அது நம்ம போன பாடல்லே பார்த்தோம். பிணத்திடை நந்து இவர் பிடிப்பர் ஈண்டு என உணர்த்தினர் ஒருவர் முன் ஒருவர் ஓடினார் அப்படின்னு. பிணத்துல நடந்து வந்தாவது நம்மளெல்லாம் பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற பயத்தை உணர்த்தி கொண்டு ஒருவர் முன்னாடி ஒருவர் முந்தி அடிச்சுட்டு ஓடினாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி ஓடிய அரக்கர்கள் எது இலக்கை சென்றடைந்தது அப்படின்னா கணை, கணைனா அம்புன்னு அர்த்தம். எப்பேற்பட்ட அம்பு? உருமின் வெங்கனை. வெங்கனைன்னு சொன்னாலே வெம்மை கூட்டல் கணை, அதாவது கொடிய அம்பு அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் இன்னொரு ஒரு அடை கொடுக்கிறாரு, உருமின் அப்படின்னு. உருமு அப்படின்னாலே இடின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனால இடி போன்ற கொடிய அம்பு அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். அதே மாதிரி குறைத்தலை மிரைத்து கூத்து நின்று ஆடின. இது வரைக்கும் நம்ம இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது 446வது பாடல். எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்த பாடல்கள்ல போரையும் சண்டையையும் கொல்றதையும் இதை விட ரொம்ப கொடூரமா இது வரைக்கும் நம்ம பார்க்கவே இல்லை. இது இந்த பாடல்ல தான் ரொம்ப கொடூரமா விவரிக்கிறார் கம்பர். குரைத்தலை மிரைத்து கூத்து நின்று ஆடின அப்படின்றாரு. மிரைத்தல் அப்படின்னாலே ரொம்ப மிடுக்கா இருக்கிறது, வெறப்பா இருக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விரைத்தல் அப்படிங்கிற பொருள் இருக்கு. அந்த மாதிரி எது வெறப்பா நின்று கூத்து நின்று ஆடின அப்படின்னா குரைத்தலை. குரைத்தலைன்னா இது தலை துண்டிக்கப்பட்ட உடல் முண்டம்னு சொல்றோம்ல, அதுதான் கவந்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவந்தங்கள்லாம் நின்று ஆடிச்சு அப்படின்னு சொல்றாரு.
அலகையும் ஐயன் கீர்த்தியை பாடின. ஐயன் அப்படின்னாலும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது ஐ அப்படிங்கிற பொருளுக்கு சொல்லுக்கு அழகு, கடவுள், தலைவன் இப்படிலாம் பல பொருள் இருக்கு. அதனாலதான் ஐ என்றால் அது கடவுள் என்றால் அந்த கடவுளின் துகள் இவன் தானா அப்படின்லாம் பாட்டு இருக்கே. அதனாலதான் ஐயான்னு சொல்றோம். மரியாதையோட தலைவனே அப்படிங்கிற பொருள்ல தான் ஐயான்னு சொல்றோம். எதுக்கு சொல்ல வரேன், ஐயன் கீர்த்தியை பாடின, கீர்த்தினா புகழ்னு அர்த்தம். ராமவீரனுடைய புகழை பாடினார்கள். யார்ல பாடினா? அலகை பாடியது அப்படின்னு சொல்றாரு. அலகை இந்த இடத்துல அலகைகள், நான் எப்பவுமே சொன்னேன்ல, பன்மை வினைமுற்று விகுதி, அதனால கணைகள், அலைகள், அலகைகள் அப்படின்னு கல்விகுதி நம்ம இப்ப சேர்த்து சொல்லணும். அந்த காலத்துல கம்பர் காலத்துல வந்து வினைமுற்று விகுதியை வச்சு அது ஒருமையா பன்மையான்னு முடிவு பண்ணுவாங்க. நான் கூட முன்னாடி உதாரணம் சொல்லியிருக்கேன், எந்த பாடல்ல சொன்னேன்னு ஞாபகம் இல்ல. அதாவது மாடு மேய்ந்தது, மாடு மேய்ந்தன அப்படின்னு, மாடுகள் மேய்ந்தன அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. கல்விகுதி மாடு மேய்ந்தனன்னு சொன்னாலே பல மாடுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இங்க வெங்கனை கூடின, கூத்து நின்று ஆடின, அலகையும் பாடின அப்படின்னா பல அலகைகள் பேய்கள் பாடியது அப்படின்னு அர்த்தம். இங்க அலகை அப்படிங்கிறது பிணம் தின்னும் பேயை குறிக்கும். திருக்குறள்ல கூட புல்லறிவாண்மை அப்படிங்கிற அதிகாரத்துல 10வது குறள், அதாவது திருக்குறள்ல 850வது குறள், உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு பரிமேலழகரோட உரையை படிக்கிறேன் கேளுங்க. உலகத்தார் உண்டென்பது இல் என்பான், உயர்ந்தோர் பலரும் உண்டு என்பதோர் பொருளை தன் புல்லறிவால் இல்லை என்று சொல்லுவான், வையத்து அலகையா வைக்கப்படும், மகன் என்று கருதப்படான், வையத்து காணப்படுவதோர் பேய் என்று கருதப்படும் அப்படின்னு. அதுக்கு நமக்கு புரியும்படி ஒரு விளக்க உரையும் கொடுக்கிறாரு பரிமேலழகர். கடவுளும் மறுபிறப்பும் இருவினை பயனும் முதலாக அவர் உள என்பன பலவேனும் சாதி பற்றி உண்டு என்றும் தானே வேண்டிய கூறலால் ஒப்பும் வடிவால் ஒவ்வாமையும் உடைமையின் தன் யாக்கை கறந்து மக்கள் யாக்கையுள் தோன்றுதல் வல்ல அலகை என்றும் கூறினார். இவை நான்கு பாட்டானும் உறுதி சொல் கொள்ளாமையது குற்றம் கூறப்பட்டது அப்படின்னு. அதாவது கடவுளை இல்லை இல்லை இல்லைன்னு சொல்ற கும்பலா இருக்கட்டும், இல்லாட்டி இது மறுபிறப்புங்கிறது அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை, வினை தத்துவம் இருவினை கொள்கைகள் இதெல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றவன் புல்லறிவாண்மை. அதாவது உலகத்தார் இதுக்கு முன்னாடி தோன்றிய ஞானிகள், முனிவர்கள், அறிஞர்கள், அறிஞர் பெருமக்கள் இவங்க எல்லாரும் எதெல்லாம் இருக்கு இருக்குன்னு சொல்றாங்களோ அதெல்லாம் இல்லை இல்லைன்னு பின்னாடி வர்றவன் எவன் சொல்றானோ, குறிப்பாக இந்த நான் எதுக்கு இதை சொல்றேன், கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவங்க எல்லாம் இந்த திருக்குறளை கண்டிப்பா படிக்கணும். அதெல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்றவங்க எதைய எப்படி வைப்பாங்க, பிணந்தின்னும் பேயா கருதப்படுவார்கள். அதுக்கு அவர் காரணமும் சொல்றாரு. ஏன்னா எது இருக்கு இருக்குன்னு சொல்றது இல்லைன்னு சொல்றானோ அந்த மறுப்பு எதனால வருது?
பாக்குறதுக்கு மனுஷன் நம்மள மாதிரியே ரெண்டு கை, ரெண்டு காலு, ரெண்டு கண்ணெல்லாம் இருந்தா கூட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பேயாக, ஏன்னா பேய்ங்கிறது நம்ம இப்ப பொதுவா சொல்லுவோம்ல, பணப்பேயா இருக்கான் அப்படின்னு, பணம் பணம் பணம்னு அலையறான் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் பேய்ங்கிறது அவனுக்குள்ள இருக்கக்கூடியது அப்படி ஆட்டி விக்குது அப்படிங்கிற பொருள் வருது இல்ல. அந்த மாதிரி பரிமேலழகர் சொல்றாரு, நம்ம உடம்புலதான் இருப்பான் ஆனா அவன் பேய் தான் அப்படின்னு. அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன், அப்படி அதுல எப்படி அழகைங்கிறது பேயின்னு பிணம் தின்னும் பேய்ங்கிற பொருள்ல வருதோ அந்த மாதிரிதான் கம்பர் இங்கே சொல்றாரு. அங்க ஒரே சடலங்களாக, ஏன்னா போன பாட்டுக்கு முந்தின பாட்டுல பார்த்தோம்ல, தலைமலைகளாக குவித்தார் ராமபிரான் அப்படின்னு. அப்போ அங்க அவ்வளவு சடலம் இருக்கு, அதெல்லாம் சாப்பிட வரக்கூடிய பேய்கள் எல்லாம் ராமருடைய புகழ பாடுது அப்படின்னு சொல்றாரு. பரந்தன பறவை பந்தரே. இந்த இடத்துல பந்தர் அப்படிங்கிறது பந்தல் அப்படிங்கறதுனுடைய போலி தான். அதாவது பந்தல்னா நமக்கு தெரியும்ல, அதாவது கொட்டகை போடுற மாதிரி கீத்து வச்சு போடுறது. அந்த பந்தல்ங்கிற சொல்லுதான் பந்தர் அப்படின்னு வந்திருக்கு. அதுல இலக்கண போலின்னு ஒரு இலக்கணம் இருக்கு, அதை படிக்கிறேன் கேளுங்க. ஒரு சொற்கள்ல வரக்கூடிய ஏதோ ஒரு எழுத்து வேற ஒரு எழுத்தாக வருவது தான் போலி. இப்போ உதாரணம், அதுல 3 விதம் இருக்கு: முதற் போலி, இடைப்போலி, இறுதி போலி அப்படின்னு. முதற் போலி அப்படின்னா முதல் எழுத்து மாறி வரும். இப்போ உதாரணத்துக்கு மயல் அப்படிங்கிற சொல் மையல் அப்படின்னு வர்றது. மயல்னா மயக்கம், மையலாள், மையலாள், தையலாள், மாமலர் கரத்தினாள் அப்படின்னு மாலை மாற்றினாள், கோதை மாலை சாற்றினாள், அந்த பாட்டுல கூட வரும்ல. அந்த இதுல மையல் அப்படின்னு வர்றது என்ன, மயக்கம் தருவிப்பவள் மையல் அப்படின்னு. அது மயல்ங்கிற சொல் தான் மையல்னு வந்திருக்கு. மேங்கிறது மைன்னு மாறி இருக்குல்ல, இது முதற் போலி. இடைப்போலிங்கிறது அரையர் அப்படிங்கிற சொல் ரகரம் போய் ஐகாரம் போட்டு, ரகர ஐகாரம் போட்டு அரையர் அப்படின்னு வர்றது. நான் இந்த போலியை பத்தி படிக்கும்பொழுது ஏன் அரையர்னா என்ன அர்த்தம், ராயர்னு என்ன அர்த்தம்? ஏன்னா மஜாங்கிற படம் பார்க்கும்பொழுது ராயர் ஐயாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு வடிவேலுலாம் சொல்லுவான். அப்போ அது என்ன ராயர் அப்படின்னு, ராயர்னு யார் பேர் வைப்பாங்க? எனக்கு அப்பவே எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும், அப்படிலாம் ஒரு பேர் வைப்பாங்களா அப்படின்னு. கடைசியில பார்த்தா இந்த இடைப்போலி படிக்கும் பொழுதுதான் எனக்கு அர்த்தம் புரியுது. அதாவது ராயர், அரையர், அற அப்படிங்கிறது அரசன் அப்படிங்கிறது தான் அரையர், அரசருங்கிறது அரையர் அப்படின்னு சொல்றாங்க. ராஜான்னு தான் அர்த்தம். இப்ப இது பெங்காலியில வந்து சத்யஜித் ரே அப்படின்னு வர்ற இடத்துல ரேயா இருக்கட்டும், இல்லாட்டி ஐஸ்வர்யா ராய்ன்னு வர்ற இடத்துல ராயா இருக்கட்டும், அந்த ராயி, ரே, அரையர், ராயர், இந்த சொற்கள் எல்லாமே ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற பொருள் தான் அரையர்ங்கிற சொல்லேருந்து வந்தது. அதுக்காக சொல்ல வரேன். இந்த அது வந்து இடைப்போலி, ரேங்கிறது ரைன்னு வந்திருக்கு. இறுதி போலி அப்படிங்கிறது முகம், அகம், நலம், நிலம் அப்படிங்கிற சொல்லலாம். முகன், அகன், நலன், நிலன் அப்படின்னு மகர ஒற்று எழுத்து வந்து நகர ஒற்று எழுத்தாக வருது இல்ல, அது வந்து இறுதி போலி. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரத்துல 4வது குறள், அதாவது திருக்குறள்ல 84வது குறள், அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் அப்படிங்கிற இடத்துல அகன் அமர்ந்து, அகம் அமர்ந்து அப்படிங்கறதான் அகனமர்ந்து அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி முகனமர்ந்து அப்படிங்கிறது முகம் அமர்ந்து அப்படின்னு, மலர்ந்து அப்படின்ற பொருள். அங்க எப்படி அகன் முகன் அப்படின்னு வருதோ அந்த மாதிரி பந்தல்ங்கிற சொல்லு இங்க பந்தரே அப்படின்னு ஏகாரம் அசைச்சொல் பந்தர் அப்படின்னு கம்பர் பயன்படுத்தியிருக்காரு. பந்தர் பந்தல் போல அப்படி ரொம்ப விரிஞ்சு எந்த அளவுக்கு பறவை, இந்த பிணம் தின்னும் கழுகுகள்லாம் இருக்குல்ல, அந்த கழுகுகள்லாம் பறவை எல்லாம் எப்படி இருக்கான், எக்கச்சக்க பறவையா இருக்கு. அதனால அந்த பறவையை வச்சே ஒரு பந்தல் போட்டா எப்படி இருக்குமோ அப்படி, ஏன்னா அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பறந்தன அப்படின்னாலே ரொம்ப விரிஞ்சிருக்கு, பறந்து விரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, நிலப்பரப்பு அப்படின்னு, அதனாலதான் சொல்றோம் லேண்ட்ஸ்கேப் அப்படிங்கறத. எதுக்கு சொல்ல வரேன், அப்படி ரொம்ப ஒரு பறவையை வச்சு ஒரு பந்தல் போட்டா எப்படி இருக்குமோ அப்படி அந்த அளவுக்கு பறவை கூட்டம் இருக்கு. அந்த அளவுக்கு உடல் இருப்பதனால அதை சாப்பிட வர்றதுக்கு அந்த அளவுக்கு கூட்டம், பறவை கூட்டமும் இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஓடின அரக்கரை உருமின் வெங்கனை கூடின குரைத்தலை மிரைத்து கூத்து நின்று ஆடின அலகையும் ஐயன் கீர்த்தியை பாடின பரந்தன பறவை பந்தரே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.